Hello aspirants, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா TNPSC combined technical service non interview post அதில் நடந்த பாலிட்டி கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருந்தோம், அதனால் இது அந்த டாபிக் மட்டும் நம்ம மறந்துட்டோம், பாலிட்டி மட்டும் மறந்துட்டோம். இதில் மொத்தம் 15 கொஷின்கள் கேட்டிருக்காங்க. வித் புக் ப்ரூஃபோடு தான் பார்க்க போகிறோம். எங்கெங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றது ஃபுல் டீட்டெயிலோட பார்ப்போம். வாங்க ஒன் பை ஒன்னாக. ஃபஸ்ட்டு கொஷின், இந்திய உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் அதிகாரம் யாரால் வழங்கப்படுகிறது? பாராளுமன்றம். அவங்களுக்கு தான் நீதிபதிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கான அதிகாரம் இருக்குது. 12th அரசியலமைப்பு பாடம் 4 இந்திய அரசியலமைப்பில் இது இருக்கும். பார்த்தீங்கன்னா அரசமைப்பு ஆரம்பத்தில் ஒரு நீதிபதி 7 கீழ்நிலை நீதிபதிகள் கொண்ட உச்சநீதிமன்றத்தை அனுமதித்தது. இந்த எண்ணிக்கையை அதிகரிக்கவும் நாடாளுமன்றத்திற்கு அரசமைப்பு அதிகாரம் கொடுத்திருந்தது. 2008 30 நீதிபதிகள் அதிகரித்தது, 33ஆக இருக்குது. அடுத்த கொஷின், அரசமைப்பு நிர்ணய சபை குழுக்கள் தலைவர்கள். ஃபஸ்ட்டு நடைமுறை விதிகள் குழு டாக்டர் ராஜேந்திர பிரசாத், அடிப்படை உரிமைகள் ஆலோசனை குழு டாக்டர் வல்லபாய் பட்டேல். இது ரெண்டும் கரெக்ட். ஒன்றிய அரசமைப்பு குழு ஜேபி கிருபாலினி, மாநிலங்களுக்கான குழு சி முகர்ஜி. இது ரெண்டும் தவறு. இது எங்கன்னா லட்சுமிகாந்த் புக்கில் மேஜர் கமிட்டிஸ்லாம் இருக்கும். பார்த்திங்கன்னா Union powers committee, union constitution committee Jawaharlal Nehru வருவார். Provisional constitution committee Sardar Vallabhbhai Patel, drafting committee Ambedkar. இதுவும் இல்லாமல் சில சப் கமிட்டி இருக்கும். மைனாரிட்டிஸ் ட்ரைபல் எக்ஸ்க்ளூடட் ஏரியாஸ் சம்மந்தமாக சர்தார் பட்டேல் இருக்கும். அதுக்கு கீழே 5 சப் கமிட்டி இருக்கும். அடுத்தது rules of procedure committee doctor Rajendra Prasad, states committee Jawaharlal Nehru, steering committee doctor Rajendra Prasad. மக்களவையில் அதிக இடங்களை கொண்ட மாநிலம் மத்திய பிரதேசம். இது பார்த்தீங்கன்னா லட்சுமிகாந்த் புக்லேயே தான் இதுவும் இருக்குது. அந்த ஆப்ஷனில் வந்துட்டு நமக்கு மத்திய பிரதேசம் அதிகமாக இருக்கும். மகாராஷ்டிரா இருந்துச்சுன்னா மகாராஷ்டிரா போட்டிருக்கணும், உத்தரப்பிரதேசம் இருந்தால் உத்தரப்பிரதேசம் போட்டிருக்கணும். அந்த 4 ஸ்டேட் பார்த்தோம்னா அதில் 29 லோக்சபா சீட்டு இருக்குது. இதே ராஜ்யசபாவில் 11 சீட் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா இதையும் கம்பேர் பண்ணும்போது இது வந்துட்டு லோக்சபாவில் அதிக சீட்டு மத்திய பிரதேசத்துக்கு இருக்குது. ஆனால் கர்நாடகாவுக்கு ராஜ்யசபாவில் அதிக சீட்டு இருக்குது. இது இந்திய நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டு கூட்டம் எங்கு நடைபெறுகிறது? நாடாளுமன்ற மைய கட்டிடம். பார்த்திங்கன்னா இந்திய நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் கூட்டு கூட்டம் நாடாளுமன்ற மைய கட்டிடத்தில் நடைபெறுகிறது. ஜெர்மனியின் புதிய அதிபராக விரைவில் பொறுப்பேற்க உள்ள ஃப்ரெட்ரிக் மெர்ஸ் எக்கட்சியை சேர்ந்தவர்? கிறிஸ்துவ ஜனநாயக ஐக்கிய கட்சி. Option C. இது பார்த்திங்கன்னா ஜெர்மனி கிறிஸ்துவ ஜனநாயக ஒன்றியம்.
அடுத்து, குடியரசுத் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினராக அல்லது மாநில அரசின் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடாது என்று எந்த அரசியல் சாசன விதி கூறுகிறது? 59, 59 தான் குடியரசுத் தலைவருக்கான தகுதிகள் பற்றி சொல்லும். Eligibility of conditions of president's office. 59 அதுக்கு கீழே தான், he should not be a member of either house of parliament or house of the states legislature. If any such person is elected as president, he is deemed to have vacated his seat in the house on the date on which he enters upon his office as president. அவர் என்றைக்கு பிரசிடெண்ட்டாக வராரோ அன்றைக்கி அவருடைய பதவியை வேக்கன்ட் பண்ணிட்டு தான் வரணும். In the following categories of the people who can acquire Indian citizenship by registration. பின்வரும் வகைகளில் உள்ள மாநிலங்களில் தங்கள் இந்திய குடியுரிமையை யாரெல்லாம் பதிவு செய்து கொள்ளலாம்? காமன்வெல்த் நாடுகளின் குடிமகன், இந்திய பெற்றோர்களின் குழந்தைகள், இந்திய குடிமகனை மணந்த பெண்கள், இந்திய வம்சாவளி குழந்தைகள் எல்லாருமே சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்தது, பின்னுரை இயங்குதல் நிராகரித்தல் கோட்பாட்டின்படி உச்சநீதிமன்றம் விதித்துள்ள பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? அரசமைப்புச் சட்டம் தொடர்பான விஷயங்களில் மட்டும் பயன்படுத்தப்பட வேண்டும். உச்சநீதிமன்றம் மட்டுமே இக்கோட்பாட்டினை செயல்படுத்தும். முன்வேவு தன்மையுடன் முந்தைய வழக்கின் முடிவினையும் மறுதளிக்கும். இது தவறு. Option C. மக்களாட்சியின் மீதான அனைத்து கட்டுப்பாட்டு முறைகளிலும் கூட்டாட்சி மிகவும் பயனுள்ளதாகவும் இணக்கமாகவும் இருந்து வருகிறது. கூட்டாட்சி முறையில் இறையாண்மை அதிகாரத்தை பிரிப்பதன் மூலம் அதனை கட்டுப்படுத்தி வரையறுப்பதுடன் அரசாங்கத்திற்கு சில வரையறுக்கப்பட்ட உரிமைகளை மட்டும் வழங்குகிறது என்று கூறியவர் ஆக்டேன் பிரபு. Option B. அடுத்தது ஒரு பொறுத்துக கொஷின், பஞ்சாயத்து அந்த டாப்பிக்ல இருந்து கேட்டிருக்காங்க. 243D வந்துட்டு இடஒதுக்கீடு, 243E வந்துட்டு ஊராட்சிகளின் பதவிக்காலம், 243J ஊராட்சிகளின் தணிக்கை, 243K வந்துட்டு ஊராட்சிகளுக்கான தேர்தல். என்னென்ன இது லட்சுமிகாந்த் புக்லேயே நமக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க. DEJK. D reservation of seats, E duration of panchayats, J audit accounts of panchayat, election of the panchayats. அப்படியே எல்லாமே கரெக்டாகவே இருக்குது. கீழ்கண்ட வாக்கியங்களை கருதுக, சரியான விடைகளை தேர்ந்தெடுக்க. ஆளுநர் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை, மறைமுகமாகவும் தேர்தல் குழுவினாலும் தேர்ந்தெடுக்கப்படுவதும் இல்லை. இது சரி. ஆளுநர் அலுவலகமானது அரசியலமைப்பு அடிப்படைகளில் சுதந்திரமானதாகும். இதுவும் சரி. ஆளுநர் அரசாங்கத்தின் தலைமைச் செயலாளர், இது தவறு. தலைமைச் செயலாளர் இவர் வரமாட்டார். பிரைம் மினிஸ்டர். மாநிலத்தின் தலைமை வழக்கறிஞர் மாநில நீதித்துறையின் ஒரு அங்கமாவார்.
தலைமை வழக்குரைஞருக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. அவர் வந்துட்டு அந்த சட்டமன்றத்தில் தான் ஒரு அங்கமாக இருப்பார், நீதித்துறைக்கு வரமாட்டார். இது மூன்று நாளும் தவறு. அதனால் ஆப்ஷன் ஏ. இது பார்த்திங்கன்னா governor is neither directly elected by the people or not directly elected by the specially constituted electoral college as in the case with the president. It is an independent constitutional office. அடுத்தது governor is a chief executive head of the state. Governor தான் chief executive state of the head, but like the president he is a nominal executive head. அரசமைப்பு சட்டத்தில் உள்ள அடிப்படை உரிமைகள் குறித்து கீழ்கண்டவற்றுள் எது சரி? நிர்வாகம் மற்றும் சட்டம் இயற்றுத்துறையின் அதிகாரங்களுக்கு வரம்புகளாக உள்ளன. இது சரி. நிர்வாகம் மற்றும் சட்ட இயற்றுத்துறை ஆகியவற்றிற்கு அதிகாரம் அளிக்கிறது. இது தவறு. அடிப்படை உரிமைகளின் ஊற்றுக்கண்ணாக நீதித்துறை உள்ளது. இதுவும் தவறு. ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா the operate limitations on the tyranny of executive and arbitrary laws of the legislature. பின்வரும் விதிகளில் அரசின் வழிகாட்டு நெறிமுறைகளை எந்த விதிகள் விவரிக்கிறது? ஆர்டிகல் 36 and 51. இது வந்துட்டு 10th சமூக அறிவியல் புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கொஷின் புக்கில் ஒன்று வந்திருக்குப்பா. சமூக அறிவியல் குடிமியல் பாடம் ஒன்று இந்திய அரசியலமைப்பில் 36 சட்டம் பகுதி 4 சட்டப்பிரிவு 36-இலிருந்து 51 வரை அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள், அதாவது டிபிஎஸ்பி அந்த இதுக்குள்ளே வருதுன்னு சொல்கிறோம். முன்னுரையில் காணப்படும் மதச்சார்பற்ற சோசலிச ஒருமைப்பாடு போன்ற சொற்கள் எத்தனையாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் சேர்க்கப்பட்டுள்ளது? இதுவும் புக்கில் இருக்குது. 42வது சட்ட திருத்தம். இது வந்துட்டு 10th இதை சமூக அறிவியல் குடிமையில் பாடம் 1 இந்திய அரசியலமைப்பில் 1796ஆம் ஆண்டு 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது. அதன்படி சமதர்மம், சமய சார்பின்மை, ஒருமைப்பாடு போன்ற புதிய சொற்கள் சேர்க்கப்பட்டன. இந்திய அரசியல் சட்டத்தின் எந்த சரத்து குழந்தைகளை தொழிற்சாலை, சுரங்கம் அல்லது எந்த ஆபத்தான தொழிலும் பணி அமர்த்தக்கூடாது என கூறுகிறது? 24. இதுவும் புக்கில் இருக்குது. அதே பாடம் தான், பாடம் ஒன்றில் 24 தொழிற்சாலை மற்றும் ஆபத்தான இடங்களில் குழந்தை தொழிலாளர் முறையை தடுப்பு சம்மந்தமாக விதி 34 சொல்லுது. ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை தேசிய அல்லது இனம், மதம், மொழி சார்ந்த சிறுபான்மையினர் உரிமைகள் குறித்த பிரகடனத்தை டேஸ் அன்று ஏற்றுக்கொண்டது. டிசம்பர் 18, 1992. அடுத்த கொஸ்டின், குழந்தை பாலியல் குற்றங்களிலிருந்து பாதுகாக்கும் சட்டம் 2012 போக்சோ குறித்து பின்வரும் அறிக்கைகளை கருத்தில் கொள்ளுங்கள். எந்த அறிக்கை சரியானது? குற்றம் தொடர்பான அறிக்கையிட தவறுவதற்கான தண்டனை 6 மாதங்கள் வரை சிறை மற்றும் அபராதம் இரண்டும். ஒருத்தர் அந்த குற்றம் தொடர்பான அறிக்கையை இட தவறுனார்னா அவருக்கு 6 மாதம் தண்டனை உறுதி.
அடுத்து மனித உரிமைகள் என்பது சட்ட உரிமைகள் ஆகும். மனித உயிர்கள் உரிமைகள் கொண்டிருக்கும் பொழுது அரசு அதற்குரிய உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய கடமைகளை கொண்டிருக்கிறது. இதுவும் கரெக்ட். கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றிற்கு சரியான விளக்கம் ஆகும். நாங்கள் 15 கொஷினும் முடிஞ்சிச்சு. Thank you for வாட்சிங். ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.